கடந்த வாரம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தபோது இந்தியாவிற்கு மேம்பட்ட 5ஆம் தலைமுறை F-35 stealth போர் விமானத்தை வழங்கப் போவதாக அறிவித்தார். இது இந்திய அமெரிக்க பாதுகாப்பு உறவுகளில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக கருதப்பட்டது. இந்த அறிவிப்புக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜனாதிபதி ட்ரம்ப், இந்தியாவிற்கு பல பில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள இராணுவ தளவாட விற்பனையை விரிவுபடுத்துவோம், F-35 stealth போர் விமானத்தை இந்தியாவிற்கு வழங்கவும் நாங்கள் வழிவகுக்கிறோம் என்று கூறியிருந்தார். உலகெங்கிலும் உள்ள ஊடகங்கள் ட்ரம்பின் இந்த அறிவிப்பை புதுடெல்லிக்கும் வாஷிங்டனுக்கும் இடையிலான வளர்ந்து வரும் உறவுகளின் அறிகுறியாக விளக்கின. ஆனால் இந்தியா அமெரிக்கா இடையிலான இந்த முக்கிய பாதுகாப்பு மேம்பாடு துருக்கிய ஜனாதிபதி ரெசப் தையூப் எர்டோகனை விரக்தியும் கோபமும் அடையச் செய்துள்ளது. இதற்கு ஒரு சுவாரஸ்ய பின்னணி உள்ளது. அதாவது Turkey அமெரிக்காவிடமிருந்து குறைந்தது 100 F-35A jet விமானங்களை வாங்க திட்டமிட்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த 2017ஆம் ஆண்டு Turkey ரஷ்யாவிடமிருந்து S-400 வான் பாதுகாப்பு அமைப்பை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவுக்கும் Turkey க்கும் இடையே பதட்டங்கள் அதிகரித்து எர்டோகனின் F-35 கனவில் மண்ணள்ளி போட்டது. அதாவது அமெரிக்கா F-35 திட்டத்தில் இருந்து Turkey யை வெளியேற்றியது. மேலும் காட்சா சட்டத்தின் கீழ் Turkey மீது இராணுவ தடைகளையும் விதித்தது. இந்த தண்டனை நடவடிக்கைகளுக்கான ஒரே காரணம் ரஷ்ய S-400 அமைப்பை வாங்க Turkey எடுத்த முடிவுதான். S-400ஆல் Turkey க்கு வந்த நிலைமை இப்படி இருக்க, அதே S-400 வான் பாதுகாப்பு அமைப்பை இந்தியாவும் வாங்கியது. ஆனால் இந்தியா மீது அமெரிக்கா எந்த இராணுவ தடைகளையும் விதிக்கவில்லை. அதற்கு பதிலாக F-35 போர் விமானங்கள் வாங்குவது குறித்து பரிசீலிக்க அமெரிக்கா இந்தியாவை தீவிரமாக ஊக்குவித்து வந்தது. ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு தடவிய அமெரிக்காவின் இந்த நிலைப்பாடு Turkey க்கு கோபத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் F-35 போர் விமானங்களை Turkey க்கு தர முடியாது என கைவிரித்த அமெரிக்கா இந்தியாவுக்கு தர முன்வந்துள்ளது. மேலும் இந்த ஆண்டு தொடங்கி இந்தியாவுக்கு இராணுவ தளவாட விற்பனையை பல பில்லியன் டாலர்கள் அதிகரிப்போம் என ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அறிவிப்பு துருக்கிய ஜனாதிபதி எர்டோகனுக்கு விரக்தியை ஏற்படுத்தியுள்ளது.